புதுவரவு பார்வையாளர்களுக்கு வணக்கம். அதிமுகல இப்படியெல்லாம் சிக்கல் ஏற்படுமா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் கூட யோசனை பண்ணியிருக்க மாட்டாரு. அது போலதான் இன்னைக்கு அதிமுகனுடைய தடுமாற்றம், கூட்டணி நிலைப்பாட்டில் பல்வேறு சிக்கல், கட்சிக்குள்ள பல்வேறு குழப்பங்கள் நிலவுகிறது. இன்னைக்கு அதிமுகவில் ஒரு வெற்றிக்கான முன்னேற்ற பாதையில இருக்கா அப்படின்னா அதுக்கு மிகப்பெரிய தடையாகவும் தடங்களாகவும் பல்வேறு விஷயங்கள் நீடித்துக்கிட்டே இருக்கு. இந்த சூழல்ல பாஜக, அதாவது அமித்ஷாவும் எடப்பாடி பழனிசாமியும் என்னைக்கு வந்து பாஜக அதிமுக கூட்டணி உறுதி செய்யப்பட்டதோ அன்னைக்கிலிருந்து எடப்பாடி பழனிசாமிக்கும் ஒரு திருப்தி இல்லை, அமித்ஷா அவர்களுக்கும் திருப்தி இல்லை. கூட்டணிக்குள் எந்த கட்சிகளும் இன்னும் இணையல இணையலன்னு சொல்லிக்கின்ற சூழல்ல பாமக அன்புமணி அவர்களுடைய அணி வந்து அதிமுகவுடன் கூட்டணி வச்சிருக்கு. அந்த பின்னணி அடிப்படையில எடப்பாடி பழனிசாமி உடனடியா டெல்லிக்கு போய் அமித்ஷாவை சந்தித்தார். ஏன் உடனடியாக போய் அமித்ஷாவை சந்திக்கணும்? தமிழ்நாட்டுக்கு வந்து அமித்ஷா அவர்கள் இரண்டு நாள் பயணமா வந்தார். அந்த நேரத்துல அமித்ஷா அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை சந்திக்கிறதுல ஒரு ஆர்வம் காட்டல, விருப்பத்தை தெரிவிக்கல, அவருக்கு அனுமதியும் கொடுக்கல. அதே போல எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும்னு எதிர்பார்த்தாரு. அமித்ஷா அதற்கு வாய்ப்பு கொடுக்காததுனால அந்த சந்திப்பு தமிழ்நாட்டில் நிகழல. அதன் பிறகு அமித்ஷா அவர்கள் டெல்லி சென்றதன் அதன் பிறகு அன்புமணி அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை நேரில் சந்தித்து பாமக அன்புமணி அணியை வந்து கூட்டணியில இணைத்து கொண்ட அந்த சூழல்ல உடனடியாக எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு சென்று அமித்ஷாவை சந்திக்கக்கூடிய ஒரு சூழலினுடைய பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தா மிகப்பெரிய ட்விஸ்டெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கு. இந்த பாருங்க, நீங்க கூட்டணி நிலைப்பாட்டில் நீங்க விரைந்து எல்லாரையும் கட்சிக்குள்ள அதை கூட்டணிக்குள்ள கொண்டு வருவதற்கு உண்டான வேலையை பாக்குறீங்களா? இல்லை இவ்வளோ ஒரு தொய்வு இருக்கு, கூட்டணியில பல்வேறு சிக்கல் இருக்கு, எந்த கட்சியும் இணையாம இருக்கு. நம்ம வந்து இன்னைக்கு திமுகவை பலமா வீழ்த்தணும் அப்படின்னா நம்ம கட்சி நம்ம கூட்டணி பலமா இருக்கணும். இதற்கு நீங்க எந்த விதமான ஒரு முன்னேற்பாடும் ஒரு பெரிய மெகா கூட்டணி உருவாக்குற விஷயத்துல எதுவுமே நீங்க செயல்படலையே அப்படிங்கிற டோஸ் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு அமித்ஷா விட்டதாகத்தான் பல்வேறு விஷயங்கள் வருது. அதே போல எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு போனாரு, அமித்ஷாவை சந்தித்தாரு, மீண்டும் திரும்பி வந்தாரு. அங்க அமித்ஷா கிட்ட எடப்பாடி பழனிசாமி என்ன விதமான விஷயங்களை முன்வைத்தார்? அமித்ஷா அவர்கள் எடப்பாடி கிட்ட கேட்கப்பட்ட தொகுதிகள் எத்தனை, எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா கேட்ட தொகுதிகளை கொடுக்குறேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டாரா அப்படிங்கிறதான் மிகப்பெரிய மர்மமான விஷயமா இருக்குதா இல்ல வெளிப்படையான விஷயமாக இருக்கிறதா அப்படின்னு பார்த்தா, அமித்ஷா அவர்கள் அறுபது தொகுதியை வந்து கேட்கிறதாகவும், அதே போல அமைச்சரவையில பாஜகவை சார்ந்த வேட்பாளர்கள் ரெண்டு அமைச்சர்கள் மூணு அமைச்சர்கள் இடம்பெற வேண்டும் அப்படிங்கிற ஒரு டிமாண்டும் அமித்ஷா அவர்கள் எடப்பாடி கிட்ட ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்கிறாரு. அறுபது தொகுதி கண்டிப்பா வேணும் பாஜகவுக்கு அப்படின்னு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இல்லை இல்லைங்க அதெல்லாம் முடியாது, முப்பது தொகுதி தரேன், நீங்க எந்த தொகுதி கேட்டாலும் ஓகே, முன்ன பின்ன பாத்துக்கலாம், ஆனா முப்பது தொகுதிக்கு மேல கொடுக்க முடியாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அடம்பிடிக்கிற அடம்பிடிச்சதாக கூட தகவல் வருது. அதே போல அமைச்சரவையில அமித்ஷா, அதாவது பாஜகவுடைய வேட்பாளர்கள் அமைச்சரவையில இடம்பெறணுங்கிறதுல கூட எடப்பாடி பழனிசாமிக்கு விருப்பம் இல்லை. டெல்லியிலிருந்து மீண்டும் திரும்பி வந்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி ஒரு முழு திருப்தியால திருப்தியாகவோ ஒரு அமைதி தன்மையிலையோ இல்லை வந்து போயிட்டு கட்சி பணியாற்றலாம், தேர்தலுக்கு உண்டான பிரச்சார பணியில கவனம் செலுத்தலாங்கிற அந்த எண்ணத்தோட அவரால் வர முடியாது. ஏன்னா பல்வேறு டென்ஷனோட தான் டெல்லியிலிருந்து எடப்பாடி பழனிசாமி திரும்பினார். இந்த பின்னணியில என்ன நடக்கும், அடுத்தடுத்து ட்விஸ்டுகள் என்ன நடக்கும், தேமுதிக பாஜக கூட்டணியில் வருமா, இல்ல திமுகவுல மிகப்பெரிய ஒரு ஆஃபர் இருக்கு, திமுகவுல தேமுதிக போய் இணைந்த இணையக்கூடிய ஒரு சூழல் இருக்குமா அப்படிங்கிறது நாளைக்கு நமக்கு தெளிவாக தெரிந்துவிடும். இந்த பின்னணியில எடப்பாடி பழனிசாமியினுடைய அந்த அரசியல் முன்னேற்பாடுகள், கூட்டணி குறித்தான அந்த டீலிங் எல்லாம் பல்வேறு சிக்கலை ஏற்படுத்துது அப்படிங்கிறது பாக்குறோம். புதுக்கோட்டையில நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில கலந்து கொண்டு செய்தியாளர்களை சந்தித்த போது செய்தியாளர்கள் பல்வேறு கேள்விகளை முன் வச்சாங்க நயினார் நாகேந்திரன் கிட்ட. அதாவது அதிமுக எடப்பாடி பழனிசாமி என்டிஏ கூட்டணி, அதாவது பாஜகவுக்கு முப்பது தொகுதிகள் கொடுக்கறதாக, முப்பது தொகுதி தான் கொடுப்பேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தரப்புல சொல்றதாகவும், இல்லைங்க எங்களுக்கு அறுபது தொகுதி கட்டாயம் வேணும், அப்படி ஐம்பத்தி ஐம்பத்தஞ்சு தொகுதிகளுக்கு மேல வேணும் அப்படிங்கிறது பாஜக எடப்பாடி பழனிசாமிக்கு அழுத்தம் கொடுக்குது. அமித்ஷா வந்து ரொம்ப நெருக்கடியும் அழுத்தம் கொடுக்கறதுனா கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்கு அப்படின்னு செய்தியாளர் கேட்கறதுக்கு நயினார் நாகேந்திரன் அதை சூசகமா சொல்லிட்டாரு. நெருக்கடி நாங்க எங்க தரப்புல இருந்தோம், அமித்ஷா தரப்புல இருந்தோம், எந்த நெருக்கடியுமே அதிமுகவுக்கோ எடப்பாடி பழனிசாமிக்கோ நாங்க கொடுக்கல. எடப்பாடி பழனிசாமி அவர்களை நேரில் சந்தித்து பேச போற கூட்டணி நிலவரம் குறித்தோ, அடுத்தடுத்து எந்தெந்த கட்சிகள் கூட்டணிக்குள்ள வரப்போகுது, அமித்ஷா அவர்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவா இருக்கணும் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை எடப்பாடி பழனிசாமி அவர்களை நேரில் சந்தித்து பேச உள்ளேன் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் செய்தியாளர் மத்தியில சொல்லியிருக்கிறார். இப்ப அடுத்தடுத்து எடப்பாடி பழனிசாமிக்கு என்னென்ன சிக்கல்கள் வரும், அமித்ஷா கேட்கக்கூடிய அந்த அறுபது தொகுதிகளோ இல்ல அமைச்சரவையில ஆஹ் முக்கிய பங்கோ, இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கொள்வாரா அப்படிங்கிறதுல மிகப்பெரிய சிக்கல் இருக்கு. ஏன்னா அமித்ஷா அவர்கள் கேட்கின்ற தொகுதிகள் அறுபதுங்கிறது வாய்ப்பு இல்லை, ஒரு இருபத்தஞ்சுக்கு மேல ஒரு முப்பது கொடுக்கலாம் அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமி ஒரு உத்தேசமான ஒரு தீர்மானத்துல இருக்கிறதாக சொல்றாங்க. ஆனா அவர் கேட்கக்கூடிய அந்த அமைச்சரவையில இடம் கொடுத்தா நமக்கு ஏதாவது சிக்கல் வருமா, அதிமுகவுக்கு ஒரு பின்னடைவு, அதாவது கட்சி மாபெரும் கட்சியை நம்ம வச்சிட்டு இருக்கிறோம், நமக்கு வந்து அதிமுக இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் தான் அமைச்சர்களாக இருக்கிறமே தவிர கூட்டணியில் இருக்கிறவர்களுக்கு அமைச்சர் பதவி கொடுக்கறதுங்கிறது அது நல்லா இல்லையே, எங்க கட்டுப்பாட்டுல இருந்து கட்சி வந்து வேற ஒரு கட்டுப்பாட்டுக்கு போயிடுமோ அப்படிங்கிற பயம் வந்து இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கு. இந்த பயம் எடப்பாடி பழனிசாமிக்கு எப்போ வந்திருக்கும் வந்திருக்கணும்னா கட்சி பிளவுபடுகிற போதோ அதிமுகவினுடைய மூத்த நிர்வாகிகள் முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் வெளியேற்றக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிற பத்தியா அன்றைக்கு அந்த அந்த எண்ணம் எடப்பாடி பழனிசாமிக்கு வந்திருந்தால் இன்னைக்கு அதிமுக இப்படி தள்ளாடுமா தடுமாறுமா அப்படின்னு பல்வேறு பொதுமக்கள் வந்து ஒரு மனக்குமுறலை முன்வைக்கிறாங்க. குறிப்பா அதிமுகவுடைய தொண்டர்கள் வந்து மனக்குமுறலாக தான் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நான் எந்த கட்சியிலிருந்து எந்த கூட்டணியிலிருந்து எனக்கு அழைப்பு வந்தாலும் நான் போக மாட்டேங்க, அதிமுக ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கணும், அதிமுகவில தான் இருப்பேன், என்னை விட்டு யார் வேணாலும் போனாலும் பரவாயில்லைங்க, நான் கடைசி வரைக்கும் அதிமுக தொண்டனாகவே இருக்க விரும்புறேன் அப்படின்னு ஒத்த கால நின்று கொண்டிருக்கக்கூடிய ஓபிஎஸ் ஓபிஎஸ் ஒரு பக்கம். இந்த அடிப்படையில அடுத்தடுத்த கூட்டணி நிலைப்பாட்டில் பல்வேறு சிக்கல்கள் காத்து கொண்டு இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல எடப்பாடி பழனிசாமி அடுத்தடுத்த கூட்டணி முடிவுகளை எப்படி எடுப்பாரு, அவருக்கு என்னென்ன பல்வேறு சிக்கல்கள் வரும். இன்னைக்கு வந்து அன்புமணி ராமதாஸ் அணி வந்து அதிமுக கூட்டணிக்குள் இணைந்தது இணைந்த பிறகு ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அன்புமணி வந்து பாமகங்கிற அடிப்படையில அன்புமணி அதிமுக இணைந்தது சட்டப்பூர்வமாக அது செல்லாதுங்க, அதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கூட்டணிங்க, அதெல்லாம் வந்து நான் அதை அதை முற்றிலும் கண்டிக்கிறேன் அப்படிங்கிற வகையில ராமதாஸ் அவர்கள் ஒரு அறிக்கையும் கொடுத்திருக்கிறார். இந்த பின்னணியில அன்புமணி ராமதாஸ் தொடர்ந்து அதிமுக கூட்டணியில அவருடைய பாமக அணியை வந்து வலுப்படுத்துற வகையில, உறுதிப்படுத்துற வகையில, எந்த சிக்கலும் ஏற்படாத வகையில கூட்டணிக்குள் இருப்பாரா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பையும் சிக்கலையும் ஏற்படுத்தி இருக்கிறதா அப்படிங்கிறதா இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கள நிலவரமாக இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமிக்கு பல்வேறு சிக்கல்கள் வந்தாலும் தேர்தலில் வெற்றி பெறக்கூடிய வகையில அதிமுக தொண்டர்கள் ஒரு பக்கம், பாஜக தொண்டர்கள் ஒட்டுமொத்தமா கூட்டணிக்குள் வரக்கூடிய பல்வேறு கட்சிகளும் இணைந்து எடப்பாடி பழனிசாமியுடைய அந்த முதல்வர் வேட்பாளருங்கிற கனவு நிறைவேறுமா அப்படிங்கிறதுல பல்வேறு சிக்கல் இருக்கா, தடைகள் இருக்கா, எடப்பாடி பழனிசாமிக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது மிகப்பெரிய சந்தேகத்தையும் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியும் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த சூழல்ல என்ன நடக்கும் அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமியை தடுமாறி நில்ல நிற்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். டெல்லிக்கு சென்று, அதாவது தமிழ்நாட்டுக்கு அமித்ஷா வந்த பிறகு டெல்லி அமித்ஷா போய் நேர்ல எடப்பாடி பழனிசாமி சந்திக்கல. காரணம் என்னன்னா, அமித்ஷா அவர்கள் அதுக்கு அனுமதி கொடுக்கல, எடப்பாடி பழனிசாமி சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை உருவாக்கல. இங்க லோக்கல்ல வந்த பிறகு எடப்பாடி பழனிசாமி சந்திக்காத அமித்ஷா டெல்லி சென்ற பிறகு உடனடியாக எடப்பாடி பழனிசாமியை நீங்க உடனே டெல்லிக்கு வாங்கின ஒரு உத்தரவு போட்டதன் அடி அடிப்படையில அங்க கூப்பிட்டு வச்சு பல்வேறு கூட்ட நிலைப்பாடுகள், சீட்டு எத்தனை தொகுதி என்னென்ன தொகுதின்னு கேட்கிற கேட்ட அந்த அதிர்ச்சி தகவலோட தான் எடப்பாடி பழனிசாமி அங்கிருந்து திரும்பி டெல்லியிலிருந்து வந்திருக்கிறார். ஒரு பக்கம் எஸ்பி வேலுமணிக்கு ஒரு முக்கியத்துவம் அமித்ஷா கொடுக்கறது பின்னணியில அதிமுகவுடைய தலைமைக்கு சிக்கல் ஏற்படக்கூடிய வகையில் இருக்குமா, அது எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கலாக மாறுமா, அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக, அதாவது பொதுச் செயலாளராகவும் சரி முதல்வர் வேட்பாளரும் மாற்றப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற பல்வேறு சிக்கல்களும் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறதாக கூட தகவல் வருது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி அவர் எதிர்பாராத பல்வேறு சிக்கல்கள், பல்வேறு தடைகள் அதிமுக தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வலுவான கூட்டணி எடப்பாடி பழனிசாமி அமை அமைக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டாலும் கூட பல்வேறு சிக்கல்கள் அடுத்தடுத்து தொடர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலும் அதிகரித்தே கொண்டிருக்கிறது. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு இது வெற்றி முகமாக இருக்குமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாகவும் அவர் அடுத்த வளர்ச்சி, அரசியல்ல வளர்ச்சியை கண்டு முதல்வர் வேட்பாளருங்கிற கனவு, முதல்வராக அமரக்கூடிய அந்த வாய்ப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் சாத்தியக்கூறுகள் எடப்பாடி பழனிசாமிக்கு அமையுமா, அந்த கனவு பலிக்குமா பலிக்காதா அப்படிங்கிறது பல்வேறு கேள்விகள் இருக்கு. மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.